Welcome to Kanakaraj Real Estate. நான் உங்கள் கனகராஜ் பேசுகிறேங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷன் வந்துட்டு இருக்குங்க. இன்றைக்கி ரெண்டு சைடு ரோடு பேஸ் இருக்கிற ஒரு 70 சென்ட் ப்ராப்பர்ட்டிங்க. நல்லா செம்மண் பூமிங்க, அருமையான பூமிங்க. சுற்றி விவசாயம் இருக்கிற பூமிங்க. பக்கத்தில் ஊருகளாக இருக்கிற பூமிங்க. சுற்றி வீடுகளாக இருக்குதுங்க. அருமையான செம்மண் பூமி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இது பல்லடம்லேருந்து உடுமலைப்பேட்டை போகிற வழியில் பெரியவெட்டி ஏரியாவில் இருக்குதுங்க. பல்லடம் உடுமலை மெயின் ரோடுமே உங்களுக்கு பொள்ளாச்சி தாராபுரம் மெயின் ரோடும், ரெண்டு மெயின் ரோடுமே இந்த பூமியிலேருந்து ஒரு 4 கிலோமீட்டர் வருங்க. சுற்றி தென்னந்தோப்பு இருக்குதுங்க. ஊர் பக்கத்தில் இருக்குதுங்க. இதெல்லாம் பக்கத்துலேயே பாருங்க தென்னந்தோப்பு போட்டிருக்காங்க. விவசாயமெல்லாம் பண்ணிட்டு இருக்கிற ஏரியா தானுங்க. நல்லா தண்ணி சோர்ஸ் இருக்கிற ஏரியா தானுங்க. பக்கத்தில் வந்து ஒரு குளம் இருக்குதுங்க. இந்த பூமி பக்கத்துலேயே ஒரு குளம் இருக்கிறங்காட்டி உங்களுக்கு மழை காலத்துலேயே இந்த குளத்துல தண்ணி ஃபுல்லாக வந்துருங்க. அதனால தண்ணி சோர்ஸ் நல்லா இருக்குதுங்க. வாஸ்துப்படி இருக்குதுங்க. ஒரே மட்டமான பூமிங்க. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டு, ஃபார்ம் ஹவுஸ் எல்லாத்துக்குமே சூட் ஆகுங்க. குறைஞ்ச பட்ஜெட்டில் ஏரியா அதிகமாக வேணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இந்த ப்ராப்பர்ட்டி செலக்ட் பண்ணலாங்க. இது 70 சென்ட் சேர்ந்து என்ன ரேட்டு சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா 27 லட்ச ரூபா தான் சொல்கிறாங்க. குறைச்சி பேசிக்கலாங்க. கார்னரான ப்ராப்பர்ட்டி. ஒரு ரெண்டு பேர் வேணும், ரெண்டு பேர் வேணாலும் வாங்கி பிரித்து வச்சுக்கலாங்க. அந்தளவுக்கு ரோடு பேஸ் இருக்குதுங்க. நீங்கள் ஐடியா இருந்தால் என் நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. என் நம்பர் நோட் பண்ணிக்கிங்க. 944 260 59 63ங்க. நன்றி, வணக்கம்.